குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ், ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை எதிர்த்து ஒரே நேரத்தில் இஸ்ரேல் தீவிர போரில் ஈடுபட்டுள்ளது. 2 பயங்கரவாத அமைப்புகளுக்கும் பின்னாலிருந்து ஈரான் பெரிய அளவில் உதவிகளை செய்து வருகிறது. அதே நேரம் இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியான அமெரிக்கா அந்த நாட்டுக்கு பக்கபலமாக நிற்கிறது. போரின் உச்சகட்டமாக ஹமாஸ் உச்ச தலைவன் இஸ்மாயில் ஹனியே, ஹிஸ்புல்லா உச்ச தலைவன் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றது. ஆதரவு அமைப்புகளின் உச்ச தலைவர்களை இஸ்ரேல் தீர்த்து கட்டியதை ஈரானால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நேரடியாக களத்தில் குதித்தது. இஸ்ரேல் மீது ஒரே நேரத்தில் சக்தி வாய்ந்த 180 பாலிஸ்டிக் ஏவுகணை குண்டுகளை வீசியது. இஸ்ரேலில் ஒருவர் கொல்லப்பட்டார். நேவாடிம் விமானப்படை தளம் சேதமடைந்தது. ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலும் களமிறங்கியது. ஈரான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டது. எந்த காலத்திலும் அவர்கள் மறக்க முடியாத மரண அடியை இஸ்ரேல் கொடுக்கும் என்று அதன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொன்னார். ஈரானின் அணு உற்பத்தி மையங்கள், எண்ணெய் கிடங்குகளை இஸ்ரேல் குறிவைப்பதாக அச்சம் எழுந்தது. இதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட மற்ற நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. பின்னர் ஈரானின் உச்ச தலைவர் கமேனியை படுகொலை செய்ய இஸ்ரேல் திட்டம் தீட்டி வருவதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியானது. உடனடியாக கமேனி ரகசிய இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் இருக்கும் இடத்தை சுற்றி ஏவுகணை தடுப்பு கவசத்தை நிலைநிறுத்தி அரணமைத்தது ஈரான். பின்னர் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டது. இஸ்ரேல் பிரதமர், இராணுவ அமைச்சரை அமெரிக்கா வரவழைத்து ஈரானுக்கு பதிலடி கொடுப்பது பற்றி ஆலோசித்தது. அமெரிக்காவின் இராணுவ தலைமையகமான பென்டகனில் ரகசியமாக பல கட்ட மீட்டிங் நடந்தது. ஒரு வழியாக இறுதி முடிவு எடுக்கப்பட்டது. அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளிகளான பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தின் உயர்மட்டத்துக்கு மட்டுமே இந்த ரகசிய திட்டம் பற்றி தெரியும். இஸ்ரேல் எந்த ரூபத்தில் பதிலடி கொடுக்கும் என்பது தெரியாமல் ஈரான் தவித்துக் கொண்டிருந்த பரபரப்பான நேரத்தில் அந்த உயர்மட்ட ரகசியம் சல்லி சல்லியாக உடைந்தது. அக்டோபர் 17ஆம் தேதி மிடில் ஈஸ்ட் ஸ்பெக்டேட்டர் என்ற டெலகிராம் சேனலில் ரகசிய திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் வெளியாகின. மிடில் ஈஸ்ட் ஸ்பெக்டேட்டர் என்பது ஈரானில் செயல்படும் அந்நாட்டு ஆதரவு டெலகிராம் சேனல். அடுத்த சில நிமிடங்களில் ஈரான் முழுக்க இந்த தகவல் மின்னல் வேகத்தில் பகிரப்பட்டது. பெரும் தகவலாக மட்டுமின்றி ரகசிய திட்டம் அடங்கிய கோப்புகளின் முக்கிய பக்கங்களும் அதிலிருந்ததுதான் கூடுதல் அதிர்ச்சி. குறிப்பாக ஈரானில் எந்த இடங்களை தாக்க வேண்டும் என்பது தொடர்பான சேட்டலைட் படங்கள், தாக்குதலில் ஈடுபடுத்த வேண்டிய இஸ்ரேலின் போர் விமானங்கள், ட்ரோன், ஏவுகணைகள் பற்றிய தகவல்கள் அதிலிருந்தன. உடனே ஈரான் உஷாரானது.
அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடி விழுந்தது போல் இருந்தது. இதனால்தான் ஈரானுக்கு பதிலடி கொடுப்பதை இஸ்ரேல் தாமதப்படுத்தியது. அக்டோபர் 1ஆம் தேதி ஈரான் தாக்குதல் நடத்தியதற்கு 25 நாட்கள் கழித்து அக்டோபர் 26ஆம் தேதி புதிய திட்டத்துடன் ஈரானை தாக்கியது. இதில் வெற்றியும் பெற்றது. இஸ்ரேலின் 100 போர் விமானங்கள் ஈரானில் புகுந்து குண்டுமழை பொழிந்தன. ஈரானுக்கு பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டது. இருப்பினும் முதலில் வகுத்த ரகசிய திட்டம் கசிந்ததை அமெரிக்காவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வல்லரசு என்று மார்த்தட்டுகிறோம், இவ்வளவு பெரிய விஷயத்தில் கோட்டை விட்டுவிட்டோமே என்று அமெரிக்க அதிபர் பைடன் புலம்பினார். இது பற்றி தீவிர விசாரணையை அமெரிக்கா துவங்கியது. அப்போதுதான் ரகசிய கோப்பு கம்போடிய நாட்டிலிருந்து கசிந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து நடந்த விசாரணையில் அமெரிக்க இராணுவத்தின் குற்ற புலனாய்வு அமைப்பான CIDயின் முக்கிய அதிகாரி ஆசிப் வில்லியம் ரஹ்மானுக்கு தொடர்பிருக்கும் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. இவர் CIDயின் வெளிநாடுகள் தொடர்பான விவகாரங்களை கவனித்து வந்தார். அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான விஷயங்களை உளவு பார்த்து கண்டுபிடிக்கும் முக்கிய பொறுப்பும் ஆசிப் ரஹ்மானுக்கு இருந்தது. ஆனால் அவரே அமெரிக்காவுக்கு எதிராக உளவு பார்த்து ஈரானுக்கு சொன்னதுதான் பென்டகனை திடுக்கிட வைத்தது. அமெரிக்க ராணுவம் எடுக்கும் முடிவுகள், அது தொடர்பான ஆவணங்களை பார்வையிடும் வசதி ஆசிப் ரஹ்மானுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஈரானை தாக்கும் திட்டம் பற்றி அமெரிக்கா, இஸ்ரேல் ஆலோசனை நடத்திய நேரத்தில் வேலை நிமித்தமாக ஆசிப் ரஹ்மான் கம்போடியாவில் தங்கியிருந்தார். ரகசிய திட்டம் பற்றி அறிந்த ஆசிப் ரஹ்மான் தனக்கிருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி ரகசிய திட்டத்தின் கோப்புகளை பார்வையிட்டிருக்கிறார். அவற்றின் சில முக்கிய பக்கங்களை காப்பியெடுத்த ரஹ்மான் கம்போடியாவில் இருந்தபடி ஈரானுக்கு நெருக்கமானவர்களுடன் பகிர்ந்திருக்கிறார். ஈரானைச் சேர்ந்த மிடில் ஈஸ்ட் ஸ்பெக்டேட்டர் டெலகிராமுக்கு நேரடியாக ரகசிய கோப்பின் பக்கங்களை அனுப்பினாரா அல்லது வேறு யார் மூலமும் கொடுத்தாரா என்ற விவரம் தெரியவில்லை. இந்த விவகாரம் பற்றிய முழுமையான விவரங்களை வெளியிட அமெரிக்க விசாரணை அமைப்புகள் மறுத்துவிட்டன. இருப்பினும் ஆசிப் ரஹ்மான் பின்னணி என்ன, அவர் எதற்காக சொந்த நாட்டின் ரகசியத்தை எதிரி நாட்டுக்கு காட்டிக் கொடுத்தார் என்பது பற்றிய விசாரணையில் தீவிரமாக களமிறங்கியிருக்கின்றன அமெரிக்க புலனாய்வு ஊடகங்கள்.